எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ரிஷபராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி 14/5/2025 இரவு 10:36 மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மிருகசீரிடம் மூன்றாம் நட்சத்திரத்தில் நடந்தது. இந்த பெயர்ச்சியாகப்பட்டது ரிஷபாதிபதி சுக்கிரனுக்கு குரு பரம எதிரியாக ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த குரு ரிஷபத்தை விட்டு, அதாவது ஜென்ம குருவாக இருந்து வந்தார். மனக்குழப்பங்கள், சங்கடங்கள், அதே போல் இனம் புரியாத கவலைகள் இருந்தது. அதே சமயம் அவருடைய பார்வைகளால் 5, 7, 9ஆம் இடங்களை புனிதப்படுத்தி சில சுபகாரியங்களையும் குடும்பத்தில் அரங்கேற்றினார். தற்சமயம் ஜென்மம் எடுத்து வாக்குஸ்தானத்திற்கு குரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வீடு குருவிற்கு சம வீடு. இரண்டாம் இடம் என்பது வருவாய், தனவரவுகளை குறிக்கும். ஆகவே குடும்ப வருவாய் அதிகரிக்கும், பேச்சில் முதிர்ச்சி இருக்கும், இனிமையான பேச்சாக அது இருக்கும், பணவரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் விலை உயர்ந்த பொருட்கள் இல்லை ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். ஆகவே இதுவும் நன்மையான பயிற்சியாகவே ரிஷபராசிக்கு காட்டுகிறது. பார்வைகள் என்று எடுத்துக்கொண்டால் குருவினுடைய ஐந்தாம் பார்வை 6இல் பதிகிறது. ஆகவே நோய்க்கு நல்ல தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள்கள் இருந்து வந்த நோய்க்கு எதிரிகள் தானாகவே விலகிச் செல்வார்கள். அடமானத்தில் இருந்த நகைகள் வீடு வந்து சேரும். ஏழாம் பார்வை 8இல் பதிவதால் சமூக பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்கும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய நிலைகள் வரும், அல்லது அங்கிருந்து நல்ல செய்திகள் நம்மை வந்து சேரும். பொது இடங்களில் மரியாதை உயரும். ஒன்பதாம் பார்வை 10இல் பதிவதால் தொழில் ஸ்தானம் பலப்பெறுகிறது. வேலை செய்யும் இடங்களில் அல்லது தொழில் செய்யும் இடங்களில் இருந்து வந்த இடைஞ்சல்கள், தொந்தரவுகள் குறையும். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்விக்காக உதவி செய்யுங்கள். அது குருவினுடைய அந்த பலத்தை கூடுதலாக மெருகேற்றும். நன்றி.